லண்டன் இஸ்கான் சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட், அந்த இடத்துல ஒரு அசைவ உணவை சாப்பிட்டுள்ளார் ஒரு நபர். அவர் வந்து ஆப்பிரிக்கன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த இஸ்கான் சென்டருக்குள்ளார, அதாவது கோவிந்தா ரெஸ்டாரண்ட்னு சொல்லி உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் எங்குது, அங்க அந்த நபர் உள்ள போயிருக்காரு. போன உடனே அவங்க கிட்ட வந்து மீட் சர்வ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அங்கிருந்த ஸ்டாஃப் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க வந்து வெங்காயம் பூண்டு கூட கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அவர் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே இவர் வந்து அந்த KFC chicken bucket எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை ஃபைட் பண்ணி இல்லை வெளில போங்க, இங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மறுத்திருக்கிறார். செக்யூரிட்டி ஆட்கள் வந்து அவரை வெளியில தூக்கி கொண்டு போற அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கிறது.
நான் அதை கவனிக்கணும். இதில் என்னன்னா, ஃபர்ஸ்ட்ல இது ஒரு African UK citizen but from Africa. ஜென்ரலாக அவங்க சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவில் வந்து துலுக்கம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு தான் சொல்கிறாங்க. பட் அவன் ஐடென்டிட்டி என்ன ரிவீல் பண்ணல.
பண்ணல. ஆமா,
நடந்திருக்கிறது லண்டன். நான் பலதரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், London is now mini Afghanistan.
S,
So it has happen there. எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, வந்த உடனே நீ இருக்கா இல்லைன்னு சொன்ன உடனே இவன் எடுத்து அதை சாப்பிட்றான். அப்ப வரும்போதே திட்டமிட்டு இதை அவமதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மட்டுமே தான் அவன் உள்ள வந்திருக்கான். இதை தவிர வேற நோக்கம் இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
தெரியாம வந்தான்னு நம்ம ஆளுங்க இங்கிருந்து இப்போ இதை நம்ம எதோட நீங்க வந்து இதை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு எம்பி இங்கிருந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல போய் கறி தின்னான்,
எஸ், பார்த்தோம்.
கவனிச்சீங்களா?
ஆமா,
இப்ப அதே வேலையை தானே இவனும் செய்திருக்கான்.
நிச்சயமாக.
நவாஸ்கனி தானே அதை செய்தது.
ஆமா,
அப்ப அந்த நவாஸ்கனி செய்த கிரைம் தானே நீங்க இங்கேயும் செய்திருக்க. அப்ப உலகம் முழுக்க இந்த துலுக்கம் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, வேற மதத்துக்காரனுக்குள்ள இடத்துல போய் அதை அவன் எதை அசுத்தம் நினைக்கிறானோ அதை நான் போய் செய்வேன்.
கரெக்ட்.
இதையும் கூட ஹேட் மாங்கரிங் என்னவாக இருக்க முடியும்? சோ அவனுக்கு அந்த நவாஸ்கனி விஷயம் வந்த உடனே ஐயோ நீ எல்லாம் பேசினீங்களே, இப்ப இந்த இன்சிடென்ட் அதையும் பாருங்க ஒரே மாதிரி இருக்கு.
இப்ப அந்த கன்வர் யாத்திரையில
கன்வர் யாத்திரை வரக்கூடிய இடங்கள்ல செய்யக்கூடியது. அப்ப இதெல்லாம் திட்டமிட்ட சதி உலகம் முழுவதும் நீ செய்துகிட்டு இருக்க. அதனால நான் இந்த இன்சிடென்ட்டை வந்து ஏதோ ஒரு தனியா ஒரு திடீர்னு அவனுக்கு வந்து அவன் வந்து இப்படி ஆயிட்டான், அந்த ஒரு நபர் தான் தவறு. அதே மாதிரி தான்டா உலகத்துல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மனிதன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கியே. இது நம்ம ஸ்டாலின் சொல்ற மாதிரி இருக்கு. ஒன்னும் ஒத்தையுமாக நடக்கக்கூடியதெல்லாம் நீங்க ஒரு பெரிய விஷயமாக சொல்லலாமா? ஒன்னும் ஒத்தையும் டெய்லியும் எல்லா ஜில்லாலையுமா நடக்கும்?
அதான்
அதே மாதிரிதான் இன்னைக்கு இது நடக்குது.
Same pattern.
Pattern is the same. இப்ப என்னது, என் பிளேட்டுல என்ன இருக்கணும்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு கிடந்தா அப்படி ஒரு சினிமாக்காரன்.
ஆமா ஆமா
இதை முதல்ல அதை துலுக்கம் எதுக்கு ஹிந்து இதுக்குள்ள இதை செய்தாங்க கூடியது இப்போ இந்த மாதிரி இந்த ஆள் புரிஞ்சுப்பான். இவன் தெரிஞ்சுதான் செய்தான், இவன் தெரியாம ஒன்றும் பேசலை இந்த ஆளு.
ஆமாமா.
சரி, நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஹைட் ஆஃப் இன்டாலரன்ஸ் இல்லை இது. இது என்ன அப்படின்னு சொன்னா, ஹைட் ஆஃப் அரகன்ஸ், அரகன்ஸையும் கூட என்ன அப்படின்னு சொன்னா, என்ன தவிர எவனும் வாழ்ந்துடக்கூடாது. Fascism to the core, it is on display. தொடர்ந்து இதை பாருங்க, உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அங்க போயாச்சு அப்படின்னு சொன்னா ஒரு சர்ச்சுக்குள்ள போய் குண்டு வைக்கிறது. அப்ப இதெல்லாம் எதுக்கு செய்யணும்? எல்லா இடத்துலயும் ஏன் நடக்குது இது? ஏதோ ஒரு இடத்துல நடந்தாச்சுன்னா it's a one off incident.
Correct.
So it is a planned thing. இது எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
திருப்பதி கோயில் வளாகத்துல போய் அசைவம் சாப்பிட்டது.
திருப்பதி கோவில் வளாகத்தில் அசைவம், அதே மாதிரி வேற ஒரு கோயில்ல, தமிழ்நாட்டுல ஒரு கோவிலுக்குள்ள போய் வந்து அசைவம் நம்ம பார்த்தோம்.
இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கோவில்ல ஆமா அசைவம் சாப்பிட்டது. ஆமா.
தஞ்சாவூர்லயே எங்கேயோ பிரகதீஸ்வரர் கோவில்ல பார்த்தோம்.
பிரகதீஸ்வரர் கோவில். ஆமா. ஆமா.
அதுக்கு அடுத்தது இப்ப இஸ்கான் கோயில், திருப்பரங்குன்றத்துல Navaskani.
ஆமா. Navaskani.
So this pattern is clear. உலகம் முழுவதும். நான் அதனால தான் துலுக்கம் துலுக்கன்னு ஏன் நான் சொல்ற காரணம்னா, அவன் துலுக்கனா இருக்கவன் அவன் ஐடென்டிட்டி நம்மோட இருந்தது. நீ என்னைக்கு இஸ்லாம்னு சொல்றிய, அப்ப அவன் என்ன சொல்றான்? உம்மா. உம்மானா என்ன? என்ன இருக்கக்கூடிய என்னை தவிர வேற எல்லாமே வேற. எல்லா துலுக்கனும் ஒரு உலகம், இவன்லாம் தாருல் இஸ்லாமும், அவன்லாம் தாருல் அராம், அவன்லாம் காஃபிர். காஃபிர் யாரு? அவன் வாழவே கூடாது. காஃபிர் யார்? அவனோட நீ நட்பே வச்சுக்கப்படாது. குரான்ல சொல்லியிருக்கான். அப்ப இந்த சிந்தனை ஏன் வருது அப்படின்னு சொன்னா, எனக்கு பக்கத்து வீட்டு அருணாசலத்தையும் கூட ஆளே தெரியாத அபூபக்கர் ஏதோ ஒரு நாட்டுல இருக்கிறவன் தான் எனக்கு சகோதரன். முந்தா நேத்திக்கு வர அவன் வீட்லயும் உட்காந்து சாப்பிட்ருப்பான். அவன் வேற எங்கேயாவது ஒரு நாட்டுல இருந்து சொல்லுவான். அவன் இவன் உடனே நேத்துக்கு எவன் வீட்டுல சாப்பிட்டாலும் அவன் வீட்டுல வந்து இவன் குண்டு வைக்கிறான். ஏன்டா குண்டு வைக்கிறேன்னு, இதுதான் எங்க உம்மா அதை செய்யணும்னு சொல்லியிருக்கு, இதை செஞ்சான்னா எனக்கு சொர்க்கம்னு சொல்லியிருக்குன்னு இவன் சொல்றான். பார்க்குறோம்ல பல ஸ்டேட்மெண்ட் நம்ம தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இந்த பயங்கரவாதிகள் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாம். இது இந்த எம்கே இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கு இந்த அதிராம்பட்டினத்துல. அதுல வந்து இந்த சபரிமாலா போய் பேசுது, இந்த பள்ளிக்கூடத்துல இம்புட்டு குழந்தைய படிக்கிறிய, இங்கிருந்து தான் கிலாஃபத்தோட பயணமே ஆரம்பிக்க போகுது. ஏற்கனவே இந்த கிலாஃபத்துங்கக்கூடியதை வச்சு தான் அந்த நம்ம மாப்பிளா கலவரத்தில் பல சாவு நடந்தது. கிலாஃபத்தோட கான்செப்ட் என்ன? ஒட்டுமொத்த முஸ்லீம் நாடுகளுக்கும் ஒரே தலைவர் அப்படின்னு சொன்னான்னா சபரிமாலா இஸ் அது அவங்களுக்குள்ள subject, not for this nation. இதற்கான போர், இந்த கிலாஃபத்து போருங்கிறதுன்னு என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே மாப்பிளால பார்த்தோம், உலகம் முழுக்க நம்ம அதை பார்த்துருக்கோம்.
நிச்சயமா.
அப்போ பச்சையா வன்முறையை தூண்டிச்சு. இன்னைக்கு அந்த அம்மா இன்னைக்கு நடமாடிக்கிட்டு இருக்கு. இப்பவும் அதை கூப்பிட்டு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. அதை கூப்பிட்டு நடத்துனவர்களுக்கு இப்போ வந்து மீண்டும் அந்த எம்கேஎன் ட்ரஸ்ட்ல செக்ரட்டரி போஸ்டிங் வர போட போறாங்களாம். அதை அந்த சமுதாயத்தில் இருக்கிற பலரே எதிர்க்கிறாங்க. ஏன்னா அந்த அவங்க சுன்னத்து ஜமாத் அவங்க வழிபாட்டுகளே ஷிர்க்குங்கிறான் இவன். அப்ப இந்த மாதிரியான அடிப்படைவாத சிந்தனை ரெண்டு விஷயம் பண்ணுது. ஒண்ணு, இந்த மாதிரியான சிந்தனையை வந்து ஒரு ஹீரோயிசமாக அவன் நினைச்ச அந்த சமுதாயம் பார்க்க தொடங்கியாச்சுன்னா அந்த சமுதாயத்துல வரக்கூடிய அடுத்த குழந்தைகளையும் அது அடிப்படைவாதியாத்தானே வளர்க்கும்.
நிச்சயமாக.
சரி, நீ வளர்ந்தப்புறம் என்ன செய்யற? ஹதீஸ் 3ஆம் நம்பர் ஹதீஸை நீ பின்பற்றுற, நான் 5ஆம் நம்பர் ஹதீஸை பின்பற்றுறேன், மூணையும் கூட 5 தான் பெருசுன்னு மாத்தி மாத்தி கொண்டு வச்சுக்கிறேன். அப்புறம் என்ன சொல்ற? அவரு ப்ராஃபட்டு, அவருக்குள்ள இதை அவர் தான் நிர்ணயிச்சு அவர் தான் சொல்லிட்டு போனாரு, இல்லை அவரு சொல்லலை, உம்மால இருந்து தான் அவர் வரணும், அதை சொல்லிட்டு மாறி மாறி குண்டு வச்சுக்கிறிய. அதுக்கப்புறம் என்ன, அவன் தர்காவில் தொடரான், ஒன்று அவனுக்கு ஒரு குண்டவி, அவன் பாட்டு பாடுறான் அவனுக்கு ஒரு குண்டவி, இவன் தொழும்போது இப்படி தொடரான் அதனால நான் இப்படி தொடறேன், அதனால எனக்குள்ள திசைக்கு அவனுக்கு இடையில 1.25 டிகிரி வித்தியாசம் குண்டவி. அப்ப மாதிரி நீங்க ஒழுங்கா இருந்தே இல்லையா? அப்போ இந்த அடிப்படைவாத சிந்தனைங்க கூடியது அவங்களையும் உருப்படியா வச்சிருக்க போறது இல்லை. அதனால இன்னைக்கு வந்து லண்டன்ல நடந்திருக்கக்கூடிய விஷயம்ங்க கூடியதை நான் ஒரு இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டாக ஒரு இஸ்லாமிக் இதாக நான் பார்க்கல. இந்த பேட்டர்னுங்க கூடியதுதான் உலகம் முழுவதும் துலுக்கம் பண்ணிட்டு இருக்கு. நம்ம நாட்டுல அதுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் வந்து திடீர்னு தெரு தெருவா நீங்க பீஃப் கடை ஆரம்பிக்கணும்? அப்ப இந்த பழக்கத்தை ஏற்படுத்தணும் நீ ஏன் முயற்சி பண்ணணும்? ஏன் ஹலால் சர்டிபிகேட்னு ஒன்றை கொண்டு வரணும்? நான் என்ன கேட்கிறேன், இப்ப வந்து ஒரு ஹலால் இல்லாத ஒரு ஐட்டம் அதை வந்து நான் உன் மசூதியில வந்து நான் தனியா உள்ள துலுக்கனுக்கெல்லாம் அதைத்தான் நான் கண்டு கொடுப்பேன்னு நான் கொடுத்தேன்னா நீ விட்டு வைப்பியா? ஒரு மேயர் இருக்கார்ல லண்டனுக்கு, ஒரு துலுக்க பையன் தானே.
ஆமா, ஆமா.
நான் இப்போ போய் ஒரு துலுக்கன்ட்ட ஹலால் இல்லாத உணவு நீ சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன்னா இந்த மேயர் என்ன அரெஸ்ட் பண்ணியிருப்பானா மாட்டானா?
நிச்சயமாக.
அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி துலுக்கனே கொண்டுருவானே.
ஆமா.
சரி, இப்போ இவன் ஒரு கோயிலுக்குள்ள வந்து இவன் பண்ணானடா, அவன் மேல நீ என்ன நடவடிக்கை எடுத்த? அப்போ ஏதோ இங்கிலாந்துல உள்ள எம்பிக்கள்லாம் இந்த தங்குள்ள கிறிஸ்தவ எம்பி எல்லாம் இங்க வந்து rule of law, democracy, equality பேசுவான்ல, ஏன்டா அதை இப்போ பேசியிருக்க வேண்டியதுதானே? ஏதோ ஒரு வாய் பேசினானே அதை பத்தி.
இல்ல.
அதனால இன்னொரு விஷயம் நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த சட்டம், போலீஸு இது எல்லாம் ஹிந்துக்கள் எல்லாம் பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஹிந்துக்கள்கிட்ட இருந்தால் தயவு செய்து அதை விட்டு ஒழிச்சிருங்க. இந்த சட்டம், இந்த போலீஸ் இதெல்லாம் நம்மளை பாதுகாக்கும். எப்ப பாதுகாக்கும்னு சொன்னா, நம்ம தட்டி கேட்போம் என்ற பயம் என்று வருகிறதோ அன்னைக்கு தான் இது நம்மளை பாதுகாக்கும். ஹிந்துக்கள் அதுக்கு தயாராகாமல் இருந்தால் நம்மளை வந்து ரஜினிகாந்த் டயலாக் மாதிரி ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது.